காலையிலேருந்தே என்னதுல மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துகிட்டே இருக்குது. சரி வெளியில் போயிட்டு relaxsa போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். பாப்பா வெளியில் விளையாடிட்டு இருந்தாளா, இப்போ தான் வந்தா. சரி தலைலாம் சீவிட்டு ட்ரெஸ்லாம் வந்து போட்டு விட்டேன். அப்போல்லாம் வேலையே இருக்காதுங்க. டெய்லியும் பாப்பாவை கூட்டு போய் பார்க்கு கூட்டு போய் சாப்பாடுலாம் ஊட்டி விட்டு விளையாடிட்டு இருப்பா. ஆனால் இப்போலாம் வந்து போகிறதே இல்லை. சரி அதனால் வேலைலாம் முடிஞ்சிச்சுன்னா நைட் டைமில் எங்கேயாச்சும் அவளை வந்து வண்டியில் கூப்பிட்டு போவேன் நான். என் வீட்டுக்கார் வரமாட்டாங்க, நானும் பாப்பா மட்டும் தான் வந்து போவோம். லிப் பாம் போட்டு விடு, லிப் பாம் போட்டு விடுன்னு கேட்டுகிட்டே இருந்தா. சார் போட்டு விட்டு ஐ ஷேடோ மாதிரி அதையும் போட்டு விட்டேன். ஆனால் நான் எல்லா க்ரீமே வந்து யூஸ் பண்ணுவேங்க. அது எனக்கு எது செட் ஆகுதோ அது மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து பான்ஸ் ஜெல் க்ரீம் மாதிரி இருக்குது, நல்லா மாய்ஸ்டராக இருந்துச்சு. இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், 1 மந்த்தாக யூஸ் பண்ணுறேன். அதான் வந்து நான் போட்டுருக்கேன். ரேட் ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். ஆன்லைன்லேயே இருக்கும், வெளியில் ஷாப்லேயே வந்து இருக்கும். வெளியில் போனாலே ஒரே ஜாலி தான். எப்போ வெளியில் போனாலுமே காசு வந்து கையில் எடுத்துகிட்டு போவோம். அது ரொம்பலாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஒரு 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போவேன். ஜிபேல இருக்கும் தான். சப்போஸ் எமர்ஜென்சி எதனா இருந்துச்சுன்னா அப்போ வந்து கையில் தேவைப்படும் இல்லையா, அதனால் அம்மா சொன்னது இது. நான் பாப்பாக்கு பூலாம் வந்து வச்சு விட்டு வந்தால் பெட்ரோல் நின்றுச்சு. பெட்ரோல் போட்டு அப்படி சிக்னலில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு பாப்பாக்கு அப்படியே வந்து நட்ஸ் வாங்குறதுக்கு வந்தேன். டாக்டர் சொன்னது எல்லாமே வந்து ஃப்ரூட்ஸு நட்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவளுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. நானும் எப்படி எப்படியோ வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொடுப்பேன்.
வலைக்கும் சலாம்.
அவளுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டாய்ஸில் வந்து சாக்லேட்லாம் இருக்கும் இல்லையா, இது தாங்க வாங்கி வாங்கி விளையாடி சாப்பிடுவா. இப்போ அது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. புதுசாக என்னவோ ஸ்டீக் வாங்கி கொடுமான்னு சொல்லி கேட்டாலும் அதையும் வாங்கி கொடுத்தேன். ப்ரௌனி வந்து கேட்டால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா விளையாடிட்டு இருக்கா. அவங்க அப்பா வேறு கையில் காசு கொடுத்து உண்டியில் போடுன்னு சொன்னாங்களா, அதையும் வந்து போட்டுட்ருக்கா. எப்பயுமே உண்டியில் வந்து காசு போட மறக்கவே மாட்டா, டெய்லியும் போட்டுருவா.